அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா டேப் வந்து ரொம்ப கீழே வச்சுருவாங்க. அதனால் என்ன ஆகுனா தண்ணி பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு பக்கெட்டி வச்சோ இல்லை வேறு எதனா பாத்திரம் வச்சோ ஹைட்டான பாத்திரம் வச்சு தண்ணி பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவில் பாத்ரூமில் டேப் ஹைட்டு எவ்வளோ வைக்கணும், அதே போல் ஷவர் எவ்வளோ ஹைட்டில் வைக்கணும், அதற்கான ஹேண்டில் ஆன் ஆஃப் பண்ணுற ஹேண்டில் எவ்வளோ ஹைட்டில் வைக்கணும், வாட்டர் ஹீட்டர் பாயிண்ட்டு, அதே போல் பக்கத்துலேயே ஒரு இண்டியன் கிளாசெட் வச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு டேப் ஒன்று செட் பண்ணணும் ஒரு பக்கெட் வைக்கிறதுக்கு. அதுவும் எவ்வளோ ஹைட்டில் வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு மாட்டியிருக்கேன்ல இந்த டேப் வந்து வாட்டர் ஹீட்டர் டேப், சுடு தண்ணிக்கான டேப்பு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து நார்மல் டேப்பு. இந்த இடத்துல வந்து வால் மிக்சர் மாட்டலாம்னு நான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க ஏற்கனவே வால் மிக்சர் யூஸ் பண்ணி தண்ணி வந்து நிறைய வீட்டில் வந்து ஃப்ளோ ஸ்பீடாக வர மாட்டேங்குது, ஸ்லோ ஆகிடுது நாளாச்சுன்னா, அதனால் வந்து எங்களுக்கு நார்மல் டேப்பே நீங்கள் போட்டு கொடுத்துருங்க தனித்தனியாக, அதுவே எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது போலவே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டோம். என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, அதிகபட்சமாக இது மா இந்த மாதிரி நார்மல் டேப் வச்சாலே உங்களுக்கு தண்ணி வந்து கரெக்டாக வரும். தண்ணி வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும், ஃப்ளோ வந்து கம்மியாகாது. அப்போ அப்புறமா ரிப்பேர் ஆனாலும் நீங்கள் மாற்றுறதுக்கு செலவும் அதிகமாகாது, கம்மியாக தான் ஆகும். இது வந்து ஷவர் ஃபிட்டிங்கு. இது வந்து கன்சல்ட் கார்க்கில் வர ஷவர் ஃபிட்டிங்கு. ஃபஸ்ட்டே வந்து அது ஃபிட்டிங் உள்ளே வச்சாச்சு, பைப் கட் பண்ணி வைக்கிறப்ப. இப்போ வந்து மேலே வந்து அந்த ஸ்பெண்டில் மட்டும் மாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வர ஃபிட்டிங் எல்லா ஃபிட்டிங்குமே மாற்ற வேண்டியதான். இந்த ஷவருடைய அளவு ஹைட்டு வந்து எவ்வளோ வைக்கணும்னா, டேப் மாட்டியிருக்கேன்ல அதுலேருந்து ஒரு பதினாறு இன்ச்சு இல்லை பதினெட்டு இன்ச்சு அது போல் வைக்கணும். குழந்தைங்களும் ஆன் பண்ணுற மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஹைட்டில் வச்சா தான் சின்ன பசங்களும் ஆன் பண்ணி ஷவரில் குளிக்க முடியும். டேப் வந்து நீங்கள் எவ்வளோ ஹைட்டில் வைக்கணும்னா, டைல்ஸ் போடாததுக்கு முன்னாடியே தான் அந்த டேப்புடைய அளவு வரும். அதனால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டரை அடி இல்லை ரெண்டே முக்கால் அடி டேப்புடைய ஹைட் வைங்க. ரொம்ப கீழே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே போல் குனிஞ்சும் கொஞ்சம் ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஹைட் இருந்தால் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டரை அடி ரெண்டே முக்கால் அடி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அது வந்து ஷவரு. ஷவர்னுடைய ஹைட் வந்து கீழே இருந்து ஒரு ஆறு அடி ஏழு அடி வச்சா கரெக்டாக இருக்கும். ரொம்ப கீழே வச்சிடாதீங்க, ரொம்ப மேலே வச்சிடாதீங்க. மேலே வச்சிங்கன்னா தண்ணியுடைய ஃப்ளோ வந்து ஸ்லோவாகிடும். கீழே வச்சிங்கன்னா குளிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து எல்லா ஃபிட்டிங்குமே நீங்கள் மாட்டுறப்போ கையில் வந்து டைட் பண்ணுங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரிங்ஸு போட்டு ஃபுல்லாகவே டைட் பண்ணுறாங்க. அது என்ன ஆகுனா கழட்டுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, எப்பவுமே புதுசாக பாத்ரூமில் புது ஃபிட்டிங் மாட்டுறப்போ கையில் தான் டைட் பண்ணணும். நான் எப்பவுமே கையில் தான் டைட் பண்ணுவேன். ரிங்ஸு போட்டு எதுவுமே டைட் பண்ண மாட்டேன். கரெக்டாக கையிலேயே டைட் பண்ணி எவ்வளோ அளவு கரெக்டாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுருவேன். அதுக்கப்புறம் லீக் ஆச்சுன்னா ஒன்றா கழட்டிட்டு நம்ம ரிங்ஸு போட்டு ஓரளவுக்கு டைட் வச்சுக்கலாம். ஆனால் அதிகபட்சமாக லீக் ஆகாது. இது வந்து எதுக்காகனா, இந்த இடத்துல இந்தியன் கிளாசெட் வச்சுருக்கோம், அதுக்கான ஒரு டேப்பு தான் இந்த இடத்துல வச்சுருக்கோம். இந்த டேப் வந்து கரெக்டாக எப்போவுமே இந்தியன் கிளாசெட்டில் வைக்கிறப்போ இன் ரைட் ஹேண்ட் சைடு வைக்கணும். இந்தியன் கிளாசெட்டில் ரைட் ஹேண்ட் சைடு டேப் வச்சா தான் உங்களுக்கு வந்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வீட்டில் வந்து லெஃப்ட்டில் வச்சிடுறாங்க. அதுபோல் லெஃப்ட்டில் வைக்கக்கூடாது, ரைட் ஹேண்ட் சைடில் வைங்க. மேலே வந்து வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ஆங்கிள் கார்க் போட்டிருக்கேன். பக்கத்தில் வந்து ஒரு பேர் நிப்பிள் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர்.